بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: وادعوه خوفا وطمعا. وقال تعالى: تضرعا وخفيا إن رحمة الله قريب من المحسنين. الحمد لله، الله أكبر. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாட்டிலே நடைபெறக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளின் அந்த அரசியல் சூழ்நிலைகளுடைய விளைவு துஆவினுடைய வலிமை என்ன என்பதை குறித்து நிதர்சனமாக உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா முஃமின்களும் கண்டுகொள்ளக்கூடிய நிதர்சனமான நிகழ்வுகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அரசியல் சூழ்நிலையின் மூலமாக அல்லாஹு தாலா துஆவினுடைய வலிமை என்ன என்பதை குறித்து அல்லாஹ் இந்திய நாட்டிலே வாழக்கூடிய உலக உலகத்திலே வாழக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு அவன் துஆவினுடைய வலிமையை நிதர்சனமாக காட்ட துவங்கி இருக்கிறான். அதாவது கடந்த பத்து வருட காலத்திலே முஃமின்கள் அல்லாஹிடத்திலே கையேந்தியதற்கு அல்லாஹ் பதில் சொல்ல ஆரம்பித்திருக்கிறான். கடந்த பத்து வருடத்திலே நடத்தப்பட்ட அட்டுழியங்கள், அநியாயங்கள், அத்துமீறல்கள் இவை அனைத்திற்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதை செய்தவர்களுடைய பல்லை பிடுங்கி இருக்கிறான் என்பது மாத்திரமல்ல, இந்த பத்து வருட காலத்திலே இஸ்லாமியர்கள் எப்போ என்ன செய்வாங்களோ என்ற அச்சுறுத்தலிலே இருந்தோமே, அந்த அச்சுறுத்தலை ஏற்படுத்தியவர்களுக்கு ஒரு தனி அச்சுறுத்தலை, மிகப்பெரிய அச்சுறுத்தலை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த பக்கம் இருக்கிறவன் எப்ப என்ன செய்வான்னு தெரியல, இந்த பக்கம் இருக்கிறவன் எப்ப என்ன செய்வான்னு தெரியல. அவர்களுடைய அந்த பெருமையை, ஆணவத்தை குறைத்தது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர்களுடைய தூக்கத்தை, நிம்மதியை அல்லாஹ் குலைத்திருக்கிறான். இது துஆவினுடைய வலிமை. இது துஆவினுடைய வலிமை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே துஆ எப்படி இருக்க வேண்டும், துஆவின் போது நாம் எதை கடைபிடிக்க வேண்டும் என்பதை குறித்து அல்லாஹ் நான்கு விஷயங்களை சொல்கிறான். வதுஊஹு, நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், ஹௌஃபன், பயத்தோடு. ஒரு மா மன்னனினுடைய சன்னிதானத்திலே நாம் இருக்கிறோம் என்கிற அல்லாஹ்வின் மீதான அச்சத்தின் அச்சத்தை கொண்டு நீங்கள் துஆ செய்யுங்கள்.
சாதாரணமாக அரசியல் தலைவர்கள், ஒரு கவுன்சிலர், அவருக்கு முன்னால் நாம் நிற்கிற பொழுது, நம்முடைய தேவைகளை சொல்லுகிற பொழுது எவ்வளவு அடக்க ஒடுக்கமாக பணிவாக அப்படியெல்லாம் இருப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா துஆவின் போது மா மன்னனுடைய சன்னிதானத்திலே நீங்கள் கையேந்தி இருக்கிறீர்கள். உலகத்தினுடைய எல்லா ஆற்றலையும் கையிலே வைத்திருக்கக்கூடியவனுடைய சன்னிதானம் அது. அங்கே நீங்கள் பிரார்த்தனைக்காக நீங்கள் கைகளை விரிக்கிற பொழுது பயத்தோடு நீங்கள் கைகளை விரியுங்கள். இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், தமஅன் ஹௌஃபன் வ தமஅன், ஆசையோடு நம்பிக்கையோடு நாம் எதை கேட்கிறோமோ நிச்சயமாக அதை அல்லாஹ் தருவான். ஒரு பக்கம் பயம் இருக்க வேண்டும், இன்னொரு பக்கம் ஆசையும் நம்பிக்கையும் இருக்க வேண்டும். துஆவில பயம் இருக்க வேண்டும், ஆசையும் நம்பிக்கையும் இருக்க வேண்டும். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் பேசுவான், தலர்ருஅன் வ குஃபியா, தலர்ருஅன் வ குஃபியா. துஆவின் போது நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய மூன்றாவது விஷயம் பணிவு. ததர்ருஅ பணிவு, வ குஃபியா. நான்காவது விஷயம் மறைவாக, துஆவின் போது மறைவான நிலையை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் பேசுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் செய்யக்கூடிய துஆக்களில் எங்கோ இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு எங்கோ நீங்கள் இருக்கிறீர்கள், நாம் துஆ செய்வது அவர்களுக்கு தெரியாது என்றாலும் கூட அந்த மனிதருக்கு முன்னால் இல்லாமல் எங்கோ இருக்கிற மனிதனுக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்கிறீர்களே, அந்த மறைவான துஆ, துஆவிலே மறைவு என்பது அவசியம். நான்கு விஷயங்களை அல்லாஹ் பேசுகிறான். ஹௌஃபன் பயம், தமஅன் ஆசையும் நம்பிக்கையும், தலர்ருஅன் பணிவு, வஹுஃபியா ரகசியம். துஆவின் வழியாக அல்லாஹ்விடத்திலே ரகசியம் பேச வேண்டும். ஆயிஷா சித்திகா வீட்டுக்கு ஏதாவது மிஸ்கீன்கள் வந்தால் என்ன செய்வாங்களாம், அந்த அடிமை பெண்மணி இடத்துல ஏதாவது பொருட்களை கொடுத்துட்டு இவங்க பின்னாடியே போவாங்களாம். பின்னாடியே போய் அந்த பொருட்களை பெற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்களே, அவங்க என்ன துவா செய்கிறாங்கிறத இவங்க ஆயிஷா அம்மா திரைக்கு பின்னாடி இருந்து மறைவாக கேட்பாங்களாம். ஒரு கால் மிஸ்கீன்கள் அல்லாஹ் உங்களுக்கு பறக்க செய்வான், அல்லாஹ் உங்களுடைய ரிஸ்கில் அபிவிருத்தி, இப்படியெல்லாம் துவா செய்கிறாங்க இல்லையா, அது மாதிரி என்ன சொல்றாங்கன்னு சொல்லி ஆயிஷா அம்மா திரைக்கு பின்னாலே இருந்து அடிமை பெண்மணிக்கு பின்னாடியே போய் திரைக்கு பின்னாடி இருந்து மிஸ்கீன்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்பாங்களாம். கேட்டுட்டு எந்த துவா அவங்க செய்தார்களோ அதே துவாவை இவங்க திரைக்கு பின்னாடி இருந்து மறைவா செய்வாங்க.
துஆவுக்கு பதில் துஆ. சதக்காவுடைய நன்மை அல்லாஹ் இடத்துல முழுமையா, அதாவது சிந்தாம சிதறாமன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆயிஷா சித்திகா அல்லாஹ்விற்காக வேண்டி, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காக வேண்டி, அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் அதை கொடுத்தோம். அவர் திரும்ப துஆ செய்கின்ற பொழுது அதே துஆவை ரிட்டர்ன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறைவாக ஒரு சகோதரனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய துஆ தான் துஆக்களில் ஆகச் சிறந்தது, துஆக்களில் ஆகச் சிறந்தது. அல்லாஹ் தஆலா நபிமார்கள் செய்த துஆக்களை எல்லாம் குர்ஆன்ல சொல்றானே, என்ன காரணம் தெரியுமா? அது வழிகாட்டுதல், துஆவுக்கான வழிகாட்டுதல். நபிமார்களுடைய துஆவில துஆ துஆ இருக்கிறது இல்லையா, துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சில நேரங்களும் இடங்களும் இருக்கிறது. துஆ எப்ப எல்லாம் அல்லாஹ் ஏத்துக்குவான்? தொழுகையில் கேட்கப்படக்கூடிய துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்வான். தொழுகையில் எப்படி துஆ செய்யறது? அத்தஹியாத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய துஆ செஞ்சிருக்காங்க அத்தஹியாத்தில். ஆனா என்ன கண்டிஷன் தெரியுமா? அரபியை தவிர வேறு மொழிகளில் இருக்கக்கூடாது. அது ஒரு கண்டிஷன். தொழுகையிலே அத்தஹியாத்திற்கு பிறகு கேட்கக்கூடிய எல்லா துஆக்களும், நிறைய துஆ இருக்கிறது, எல்லா துஆக்களும் கபூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி ஃபர்லுக்கு பிறகு கேட்கக்கூடிய ஒவ்வொரு துஆவும் கபூல். அதே மாதிரி பாங்குக்கும் இகாமத்துக்கும் நமக்கு துஆ மேல நம்பிக்கை இல்லை. முதல்ல துஆவுல துஆவின் மேல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை, அல்லாஹ் அதை எதிர்பார்க்கிறான். நான் அதுதான் சொன்னேன் ரெண்டாவது விஷயம், தமஅன், நம்பிக்கையை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அந்த நம்பிக்கை நம்மள்ட்ட இல்லை. ஜேப்பில் நூறுரூவா ஆயிரம் ரூபா இருக்குன்னு சொன்னா அந்த ஆயிரம் ரூபா நூறுரூவா மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை நம்முடைய துவாவில் இல்லை. அதானே உண்மை. ஆமா. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்லான தொழுகையில் அத்தஹியாத்தின் போது கேட்கப்படக்கூடிய துஆ கபூல், ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கப்படக்கூடிய துஆ கபூல். அதே மாதிரி பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடைப்பட்ட நேரம் நாம் சாதாரணமாக நினைக்கிறோம், அந்த நேரத்திலே கேட்கப்படக்கூடிய துஆ கபூல். அதே மாதிரி நடுநிசியிலே கேட்கப்படக்கூடிய துஆ கபூல். இப்படியெல்லாம் துஆவிற்கு என்று சில நேரங்களும் இடங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நபிமார்களுடைய துஆவெல்லாம் நீங்க குர்ஆன்ல எடுத்து பாருங்க, மூணு விஷயம் இருக்கும். மூணு விஷயம் கட்டாயம் இருக்கும் நபிமார்களுடைய துஆவில். ஒன்னாவது தௌஹீத்.
துஆவின் போது எப்பவுமே அல்லாஹ்வை புகழணும், அவனுடைய வல்லமையை சொல்லணும். இப்போ அதை அதுக்கு என்ன இருக்குது? அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது, லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்குது, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல்லாஹ், இதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்படி துஆவிலே முதல் கண்டிஷன் அல்லாஹுவை நாம் எவ்வளவு புகழ முடியுமோ அவ்வளவு புகழணும். நபிமார்களுடைய துஆவில முதல்ல அதுதான் இருக்குது. இரண்டாவது ஒரு விஷயம் இருக்கிறது, தக்சீர். நம்மை நாம் என்ன செய்யணும்? நம்மை நாம் அந்த துஆவின் போது நம்மை நாம் ரொம்ப டாம்பீகமாலாம் காட்டக்கூடாது, பணிவை காட்ட வேண்டும். தக்சீர்னா பணிவு. யா அல்லாஹ் நான் இயலாதவன், யா அல்லாஹ், யா அல்லாஹ் நான் மிஸ்கீன், யா அல்லாஹ் நான் வந்து ரொம்ப பலகீனமா யாரா, நீ ரொம்ப பலம் வாய்ந்தவன், இப்படியெல்லாம் சொல்லணும். நம்முடைய இயலாமையை சொல்லணும். நான் யார் தெரியுமா, அவ்வளோ இபாதத் செஞ்சிருக்கிறேன், அப்படி ஆக்க முடியாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. நம்முடைய பலகீனத்தை நபிமார்களுடைய துவால பாருங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க இல்லையா? என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, என்னுடைய நஃப்ஸுக்கு நான் அநியாயம் செஞ்சிட்டேன் அல்லாஹ், நான் பலகீனமாயா அல்லாஹ். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவா பாருங்க, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயம் செஞ்சிட்டேன் அல்லாஹ். இப்படி நபிமார்களுடைய துவாவில அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தை கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி நம்மை பலகீனப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இருக்கும். மூணாவது ஒரு விஷயம் இருக்கும், கட்டாயம் இஸ்திகுஃபார் இருக்கும். அல்லாஹ்வினுடைய ரிஸ்கை தடை செய்யக்கூடிய முதல் இடத்தில் இருப்பது என்ன தெரியுமா? நம்முடைய பாவம் தான். அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய ரிஸ்குகளை தடை செய்யக்கூடிய முதல் இடத்திலே இருப்பது நம்முடைய பாவங்கள். எனவே நாம் என்ன செய்யணும்? துவாவின் போது பாவம் மன்னிக்க, அல்லாஹ் என் பாவத்தை எல்லாம் மன்னிச்சிடறா அல்லாஹ், அதுக்காக வேண்டி என்னை தண்டிச்சிடாதே அல்லாஹ். துவாவின் போது அழுக வரலைன்னாலும் அழுகிறது மாதிரி நடிக்கணும்னு சொல்றாங்க. துவாவிலே நடிப்பது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன செய்யணும்? மூணாவது பாவ மன்னிப்பு. நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ் இடத்துல அழுகணும். நபிமார்கள் செய்த துஆக்கள் கபூலாக்கப்பட்டதற்கு இந்த மூன்று விஷயம் காரணம். முதலாவது அல்லாஹ் புகழ்றது, அல்லாஹ்வினுடைய வல்லமையை பெருமையை சொல்வது துஆல. அல்லாஹ் நீ பெரிய ஆளு அல்லாஹ்.
யா அல்லாஹ், நீ எல்லா ஆற்றலும் உடையவன் யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கு தான் சொந்தம் யா அல்லாஹ், இப்படியெல்லாம் சொல்றோம். அடுத்து நம்முடைய பலகீனத்தை சொல்லுவது. மூன்றாவது நம்முடைய பாவங்களை சொல்லி அல்லாஹ் இடத்திலே மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா துஆவின் வலிமையை முதலிலே நமக்கு புரிய வைப்பானாக. நாம் துஆக்களின் மூலமாக நம்முடைய கவலைகளை, நம்முடைய தேவைகளை அல்லாஹ் இடத்திலே தொடர்ந்து நாம் முறையிடுவோம். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வதுஊஹு ஹௌஃபன் வதமஆ இன்ன ரஹ்மத்தல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் வரும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா துஆவை விளங்க வைப்பானாக, அதன் வலிமையை விளங்க வைப்பானாக. துஆவின் மூலமாக நம்முடைய தேவைகளை, நம்முடைய கவலைகளை அல்லாஹ்விடத்திலே சொல்லி அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெறுவோமாக. வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா.